மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை புதூர் பகுதியில் உள்ள டான்போஸ்கோ ஐடிஐ வளாக மைதானத்தில் சென்னை சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ் மற்றும் சரவணன் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இணைந்து நடத்தும் இரண்டு நாட்கள் பகலில் நடைபெறக்கூடிய மகளிருக்கான கால்பந்தாட்ட போட்டி இன்றும் நாளையும் நடைபெற உள்ள நிலையில் விளையாட்டுப் போட்டியை இன்று அதிமுக மருத்துவரணி இணைச் செயலாளரும் முன்னாள் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் சரவணன் துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் மதுரை மீனாட்சி கலை கல்லூரி, யாதவா இருபாலர் கல்லூரியைச் சேர்ந்த மாணவிகள், பாத்திமா கல்லூரி, யாதவா பெண்கள் கல்லூரி, லேடி டோக் மகளிர் கல்லூரி உள்ளிட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் போட்டியில் பங்கு பெறக்கூடிய நிலையில் இவர்களோடு பயிற்சி நோக்கில் கொண்டையம்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் என ஆறு அணிகள் இந்த போட்டியில் பங்கு பெறுகின்றன. போட்டி துவங்குவதற்கு முன்னதாக போட்டியில் பங்கு பெறுபவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு கால்பந்தாட்ட அணியினர் உடைய பயிற்சியாளர்களுக்கு சால்வை அணிவித்தார் மருத்துவர் சரவணன். கால்பந்தாட்ட போட்டி துவங்குவதற்கு முன்னர் போட்டியில் பங்கு பெறக்கூடிய மாணவிகள் தங்களது பயிற்சியாளர் முன்னிலையில் தங்களையே தயார்படுத்திக் கொண்டதைத் தொடர்ந்து ஒவ்வொரு அணியினரும் அறிமுகப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து கால்பந்தாட்ட போட்டியை துவக்கி வைத்த நிலையில் முதல் ஆட்டத்தில் விளையாடிய அணிகள் மாறி மாறி கோல் அடித்துக் கொண்டிருக்க அடுத்தடுத்து இந்த போட்டியில் பங்கு பெறுவதற்கு பெண்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்தனர். போட்டிகளின் போது ஏற்படக்கூடிய விபத்தை தடுப்பதற்கும் முதல் உதவி சிகிச்சை அளிப்பதற்கும் ஒரு பிசியோதெரபிஸ்ட் மற்றும் மருத்துவ குழு தயார் நிலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இரண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த போட்டியை இன்று திருப்பரங்குன்றத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் துவக்கி வைத்த நிலையில் நாளை மாலை நடைபெறக்கூடிய பரிசளிப்பு விழாவில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்க உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் மகளிருக்கான இந்த கால்பந்தாட்ட போட்டியில் முதல் பரிசாக ரூபாய் இருபதாயிரம், இரண்டாவது பரிசாக பதினைந்தாயிரம், மூன்றாவது பரிசாக பத்தாயிரமும் வழங்கப்பட உள்ள நிலையில் வெற்றி கோப்பை, பதக்கம், பாராட்டு சான்றிதழ், சிறந்த வீரர்களுக்கான விருது, சிறந்த கோல் கீப்பருக்கான விருது உள்ளிட்டவைகள் வழங்கப்பட உள்ளன. மதுரையில் வார இறுதி நாட்களில் மகளிருக்கான இரண்டு நாட்களுக்கான கால்பந்தாட்ட போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.